ஒரு உண்மையான ஒரு தேவனுடைய பிள்ளை, நம்மை நேசிக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை, நம்ம ஒல்லி ஆனா கூட அவங்க வாயை திறந்து என்ன சொல்ல மாட்டாங்க? சொல்லுங்க, நீ ஒல்லியா இருக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க. உண்மையா ரொம்ப நம்ம நேசிக்கிற ஒருத்தங்க வந்து நீங்க ரொம்ப குண்டானா கூட உங்களை பார்த்து சரி நீ கொஞ்சம் உடம்ப குறைச்சா நீ நல்லா இருக்கும்னு தான் சொல்லுவாங்களே தவிர நீ என்ன இவ்வளவு அசிங்கமாயிட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்களும் அப்படிதான். ஒருத்தர் உண்மையா நீங்க உண்மையா ஏசப்பா பிள்ளையா இருந்தா இன்னொருத்தரை உடைக்கிறது மாதிரி பண்ண மாட்டீங்க, கட்டுறது மாதிரி தான் நீங்க பேசுவீங்க. இன்னொருத்தரை உடைக்கிற ஸ்பிரிட் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா நான் சொல்றேன், நீங்க எல்லாம் ஆண்டவரோட நடக்கிறீங்கன்னு சொல்றதுக்கு எந்த விதமான அருகதையுமே கிடையாது உங்களுக்கு. எப்படி இன்னொருத்தரை நீங்க உடைப்பீங்க? எப்படி உலகத்துல இன்னைக்கு பாருங்க, எதுக்குமே தண்டனை இல்லை. ஆனா பாடி ஷேமிங் ஒண்ணு பண்ணுனா அவங்களுக்கு அரெஸ்ட் வரைக்கும் பண்ணலாம். பாடி ஷேமிங் பண்ணக்கூடாதுன்னு உலகம் சொல்லுது. அவங்க சொல்றதுக்கு முன்னே ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லிட்டாரு, பைபிள் நமக்கு சொல்லுது. அப்போ இன்னொருத்தர் உங்களிடத்துல வந்து உங்களுடைய ஆவியை உடைக்கிறது மாதிரி உடைக்கும் போது யாராவது இந்த சத்தத்தை கேட்கிறவங்க அந்த கட்டுக்குள்ள இருந்தீங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, அந்த கட்டை அவிழ்த்து நீ வெளியே வா.